சிவபெருமான் மேலேயே ஒரு மாவீரன் பாசுபதாஸ்திரத்தை பயன்படுத்தினாரு. அந்த வீரன் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி பாசுபதாஸ்திரத்தோட சக்தி என்னன்னு பார்ப்போம். இந்த அஸ்திரத்தை எதிரி படை மேல பயன்படுத்தினா அந்த எதிரி படை விட ஒரு சக்தி வாய்ந்த படையை உருவாக்கி அந்த எதிரி படையை அதை அழிச்சிடும். பிரம்மாஸ்திரத்தை விட ரொம்பவே சக்தி வாய்ந்தது. இப்பேற்பட்ட பாசுபதாஸ்திரத்தை சிவன் மேல பயன்படுத்தின அந்த மாவீரன் வேற யாருமே இல்ல, கிருஷ்ணர். மகாபாரதத்துல பானாசுரன் ஒரு அரக்கன் சிவன் கிட்ட இருந்து எனக்கு 1000 கைகள் வேணும், அது மட்டும் இல்லாம என்னோட நாட்டை நீங்க தான் பாதுகாக்கணும்னு ஒரு வரத்தை வாங்குவான். கிருஷ்ணரோட பேரன் அனிருதன் பானாசுரனோட மகளை காதலிச்சு கல்யாணம் பண்ணிப்பாரு. பானாசுரன் அனிருதனை பிடிச்சு சிறையில அடிப்பாரு. இதனால கிருஷ்ணருக்கு ரொம்பவே கோபம் வந்து பானாசுரனோட 998 கைகளையும் வெட்டி நாட்டையும் கைப்பற்றுவாரு. உடனே பானாசுரன் உதவிக்கு சிவனை கூப்பிடுவாரு. சிவனும் விஷ்ணுவும் பல அஸ்திரங்களை பயன்படுத்தி மாறி மாறி சண்டை போடுவாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல சிவன் சக்தி வாய்ந்த அஸ்திரமான பாசுபத அஸ்திரத்தை கையில் எடுப்பாரு. பதிலுக்கும் கிருஷ்ணரும் பாசுபத அஸ்திரத்தை கையில் எடுப்பாரு. இரண்டு பாசுபத அஸ்திரங்கள் மோதுனா உலகம் தாங்காதுன்னு கிருஷ்ணரும் சிவனும் அவங்க முயற்சியை கைவிட்டுருவாங்க.